நண்பர்களே பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் சந்தை காலையிலே வந்திருக்கோம். அதாவது சனிக்கிழமை காலையில எட்டயபுரம் சந்தை கொடி ஆடுகள் மேக்சிமம் நிறைய வரும். நேத்து விற்பனை ஆகாத செம்பரி ஆடுகள் மட்டும் இன்னைக்கு காலையில இருக்கும். இதுதான் சந்தை நிலவரம். சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார வளர்ப்போ விற்பனையோ வந்து பார்த்தீங்கன்னா வரத்து கம்மி, விலை அதிகம். அதாவது குட்டியோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டிகளும் விலை அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கு. என்ன காரணத்துக்காக விலை அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமேஸ்வரன் ஹாய் ப்ரோ, ஹாய் அண்ணா. அதாவது ஆடுகள் வந்து விற்பனை வந்து வாங்கிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் கறி ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆனா இதெல்லாம் விற்பனை ஆயிருச்சா? ஜோடி என்ன வேணா சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அது 12 ரூபா மேலே சொல்லுவாங்க.
சரிங்க, என்ன வேணா கொடுப்பீங்க?
அது அவங்க தான் கேட்கணும், ஆட்டுக்காரன் தான் கேட்கணும்.
அண்ணா கொஞ்சம் இங்க பாருங்களேன், இங்க பார்த்து கொஞ்சம் பேசுங்களேன். உங்க பேர் என்னதுண்ணே?
என் பேர் முத்து.
சரிங்க, நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க? எட்டயபுரம் தான். இதுல மொத்தம் எத்தனை குட்டிகள் கிடக்கு?
30.
மொத்தம் 30 குட்டி கிடக்கு. ஜோடி என்ன விலைக்குன்னா கொடுப்பீங்க ஃபைனலா?
மேலே 15 ரூபா மேலே சொல்லுவாங்க.
15 ரூபாய்க்கு மேலன்னா கொடுக்கலாம். இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்னு அது நம்மளுக்கு தெரியல. சரி, நான் ரொம்ப நன்றி பதில் சொன்னதுக்கு. அதாவது அது தெரிலன்ட்டாப்ல. ஏன்னா வந்து தெரியாதவங்ககிட்ட வந்து கேட்கறது நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட வந்து கேட்டு போயிடலாம். ஏன்னா வந்து தெரியாதவங்க ஒரு பதில் சொல்லுவாங்க. ஒரு மூலி குட்டி, ஒரு மூலி காது குட்டி, நல்ல தரத்துல இருக்கு, தரத்துல அமைஞ்ச குட்டி. அதாவது இப்போ நண்பர் சொன்னாங்க, நாங்க தேனியில இருந்து வந்தோம், எந்த ஒரு ஆடுமே வாங்க முடியல, விலை அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொடியாடு குட்டியோட சேர்த்து ஆடுகள் வந்து வாங்குறாங்க நிறைய பேரு. இளங்குட்டியா பார்த்து வாங்குறாங்க. இது என்ன இளங்குட்டி?
மாமா சாய் கொடுக்குறா பிறந்த நாள்.
தம்பி ரொம்ப நன்றி தம்பி. தம்பிக்கு பிறந்தாளா?
பிறந்த நாள்.
சரிங்க சரிங்க. இல்லை இளங்குட்டி. இது வந்து பாருங்க, இது வந்து கிடா, அதாவது இந்த கொடியாடு கிடா ரகத்துல சேர்ந்ததுதான். ஆனா வந்து அண்ணா பொட்டுக்குட்டி ஒண்ணு விலை எவ்வளவு? அதாவது ஒரு குட்டி குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7,000 ரூபா ரேட்டு சொல்றாங்க. 7,000 ரூபா ரேட்டுக்கு தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, 7,000 ரூபா ரேட்டு கொடுத்தோம்னா நம்ம வந்து வாங்கி ஒரு 4ல இருந்து 5 வருஷம் வரைக்கும் வளர்க்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி இதுலதான் இருக்குது.
ஒவ்வொரு குட்டிகளுக்கும் ஒவ்வொரு இதுல இருக்கும். இது வந்து காயடிக்காத கிடா. என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து கலர் வந்து கம்மி. எட்டையா பொறுத்த வரைக்கும் கலர் இருந்தாலும் அதுக்கு மதிப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. நல்ல பெருவட்டான ஆடு. ஆடை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், நல்ல பெருவட்டு சைஸ். இந்த ஆடு என்ன விலை சொல்றீங்க?
25.
25,000 சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சிருக்கிறீங்க?
23 கொடுக்கலாம்.
23,000 கொடுத்துரும். ஆடு சென உண்டானே? ஆடு சென உண்டா? இந்த ஆடு ஆடு வந்து மேய்ச்சல வளர்த்ததா கையற வச்சு வளர்த்தீங்களா? மேய்ச்சல் தான். நல்ல ஆடு, பெருவெட்டு சைஸ் என்னன்னா மேய்ச்சல் போயிட்டு வந்து கையற வைப்பீங்க. என்ன மாதிரி தீவனம் வைக்கிறது உண்டு இந்த ஆடுகளுக்கு?
மக்காச்சோளம், அரிசி, விதை.
சரிங்க. ஆனா இப்ப வேற குட்டிகள் வச்சிருக்கிறீங்களா? இது ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா?
இல்ல, இருக்கு. வேற குட்டி இருக்கு. இது ஒண்ணு நீ கொண்டு வந்து
இன்னைக்கு இருக்கு. என்ன விலைக்கு விற்கணும்னு எதிர்பார்க்கறீங்க நீங்க? என்ன விலைக்கு இது விற்பனை ஆகும்னு எதிர்பார்க்கறீங்க?
23 ரூபா கொடுப்பேன், இல்லை வீட்டுக்கு கொடுப்பேன்.
23னா கொடுப்பீங்க, வீட்டுக்கே கொண்டு போயிருவீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சொல்றாங்க. இது எல்லாமே வந்து கிடா குட்டி. கிடா குட்டினா வந்து எல்லாமே ஒரிஜினல் தான். குட்டிகள் சைஸையும் கலரையுமே பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். நல்ல நெட்டு வாட்டமா இருக்கு. என்ன பண்ணிருக்காங்க, முடி வெட்டி இதுக்கு விட்டுருக்காங்க. குட்டிகளுக்கு முடி பறிச்சு விட்டுருக்காங்க. நல்ல ஒரு தெளிவான இது. லட்சுமி எல்லாமே நல்ல நல்ல கலர் கடாய்களா மொத்தமா கொண்டு வந்துருக்காங்க. கலர் கடாய்களும் இருக்கு, அந்த ஒரு செவல கடாய்களும் இருக்கு. மொத்தமா ஜோடி ரேட்டு வச்சு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சுத்த செவலை. இதெல்லாம் வந்து இந்த கோயிலுக்குன்னு பார்த்தாங்கன்னா ரொம்ப பிரியப்பட்டு வாங்கிட்டு போவாங்க. கொடி நினைக்கிறேன். அந்த குட்டி வந்து ஆடு வந்து பாத்தீங்கன்னா மடு வந்து வெள்ளை மடுவா இருக்குது. ஆடு ஒரு குட்டியோட இருக்கு. சூப்பர்,
ஆமா.
நல்ல வெள்ளை குட்டி.
பல் கொடுத்தாங்க.
40 கொடுத்தாச்சா? என்ன மதிப்புனா வரும்? கொஞ்சம் நவளுங்க ஐயா, கொஞ்சம் எப்படி நவளுங்க. என்ன மதிப்பியா வரும் இது? 50 கிலோ உறுதியா வரும். இது கோயிலுக்கு கொடுத்துருக்கா இல்ல வளர்ப்புக்கு? கோயிலுக்காக தான் கொடுத்துருக்கீங்க. பல்லு பண்ண பார்த்துருக்கீங்க? பல்லு 6 பல்லு. நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க? அதாவது இப்போ 40,000 ரூபாய்க்கு வந்து கொடுத்தாச்சு.
புரட்சியாளி
நீங்க தொடர்ச்சியாக இருந்து வந்துருக்கிறீங்க. நீங்க வியாபாரியா விவசாயியா? வியாபாரி தான். நல்ல சரியான டாப்பான கடாயா இருக்கு. கிடாய் அழகை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஒரு அழகு. கிடா குட்டி தான். சந்தையில வந்து பால் குட்டி காமிங்க, அண்ணன் தங்கச்சி லவ், பால் குட்டி காமிங்க. பால் கொடி குட்டி,
அது செட் ஆகாது.
Face blue smiling. அதாவது குட்டியோட ஆடுகளும் ஆடுகளோட குட்டியும் வந்து நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம், விற்பனையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கிடாதான் எல்லாம் நல்ல பெருவெட்டு சைஸா நல்ல ஒரு நெட்டு உயரமா இருக்கு. குட்டிகளை நல்ல விலைக்கு வாங்குறாங்க, நல்ல விலைக்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. சந்தையில வந்து கேட்டோம்னா விற்பனை வந்து கம்மி தான்ப்பா அப்படின்றவாங்க ஒரே வார்த்தையில. ஆனா வந்து இந்த இதெல்லாம் வந்து விற்பனை ஆகி போயிட்டு இருக்கிற குட்டிகள். குட்டிகளை பார்த்தீங்கன்னாலே தெரியும், கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க, விற்பனையாகி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. சுத்த கருப்பு கிடா, காய் அடிச்ச சுத்த கருப்பு கிடா பாருங்க. நல்ல பெருவெட்டான சைஸ், ரெண்டுமே நல்ல பெருவெட்டான சைஸ். ஒரு செம்பரி கிடா விலை கேட்டுட்டு இருக்கிறாங்க, இன்னும் தீராம நிக்குது பாருங்க. புளியம்போர் ஆடு, புளியம்போர் ஆடு நல்ல தெளிவு, நல்லா சாட்டவாட்டமா இருக்கு பாருங்க. எல்லாமே நல்ல புளியம்போர் சைஸ், நல்ல ஒரு நெட்டு உயரமா எல்லாமே நல்ல தரத்துல இருக்கு. நல்ல ஒரு நெட்டு வாட்டமா நல்ல தரமான குட்டிகள் தான். எல்லாமே நல்ல சைஸ் மாதிரியா இருக்கு. அமைஞ்ச குட்டிகள் எல்லாமே நல்ல சைஸ், நல்ல பெருவெட்டி பாருங்க. நல்ல புளியம்போர் ப்ரூனோ சிவா தண்ணி கேன் திறந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
தரமான ஆடு ரொம்ப.
கொஞ்ச நேரம் நின்றுக்கிட்டு இருந்தா 10 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வாங்கிடலாம்.
என்ன சொல்றாங்க, கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தா அது விலை குறைச்சி வாங்கிடுவோம் அப்படின்னு. எல்லாமே கிடா குட்டிகள், அதாவது காய் அடிச்ச கிடான்னு நினைக்கிறேன். எல்லாமே கிடா பாருங்க. இதெல்லாம் மொத்தமா கிடாய்களா கொண்டு வந்துருக்காங்க. இந்த ஒரு இந்த குட்டி போல நல்ல சைஸ் வாரியா இருக்கு. நல்ல நெட்டு உயரம், அந்த முதுகு பிடிப்பை பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு தரம். பயோன்னு குட்டி நல்ல சைஸு, எட்டு ஓட்டமா இருக்கு. மக்கள் பார்த்து வாங்கினாங்கன்னா அதுல ஒரு லாபம் கிடைக்கும் உண்மையிலே. சந்தையில வந்து எல்லாம் சுத்த கருப்பு வாங்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. எல்லாம் சுத்த கருப்பு பாருங்க. ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு பாருங்க. ரெண்டு ஒயிட், ரெண்டுமே சுத்த வெள்ளை குட்டி. கையில டிவி எல்லாமே இருக்கு. ஒரு அண்ணாச்சி சொல்றாப்புல ஒரு மணி நேரம் தான், மணி 7 ஆகுது, 8 ஆகுது. இப்போ வந்து இன்னும் ஒரு மணி நேரத்துல சண்டை முடிஞ்சிடும், விற்பனை அதுக்குள்ள ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது வாங்கின விலை வந்து கொஞ்சம் அதிகமா கொடுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னா வந்து கம்மியான விலைக்கு வந்து நமக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆமா, குட்டி ஒன்ன நம்பி நான் சந்தைக்கு வரல, விற்பனை பண்ணிக்கிடுவேன், நல்ல ஆடு தான் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால வந்து விற்பனை வந்து எப்ப இருந்தாலும் ஆகும். ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு.
அதான்
எல்லாமே ஆடுகள் குட்டிகள் எல்லாம் மொத்த மொத்தமா வாங்கி இருக்காங்க. இதெல்லாம் வாங்கின ஆடுகள் தான். குட்டிகள் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்க கையில. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்துல இருக்கு. எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. மாப்பிள்ளை கிடா காமிங்க பிரைஸ் எல்லாருமே எப்படிப்பட்ட ஆடுகள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேக்சிமம் வந்து ஒரு கறிக்குள்ள ஆடுகள் மட்டும்தான் கொண்டு வந்து, இன்னைக்கு நிறைய ஆடுகள் வந்து கம்மியாவே தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. குட்டிகள்லாம் வந்து வண்டி நிறுத்தி எல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க.
ஏன்டா நீங்க வியாபாரம் எல்லாத்துக்குமே அவசரம் தான். அப்புறம் என்ன செய்ய சொல்ற?
பால் வர்க்கம் உள்ள காட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. பீனிக்ஸ் லோகி நல்ல பால் வர்க்கம் உள்ள காடா காட்டுங்க. வண்டி பின்னா வந்துகிட்டே இருக்கு. வண்டியில ஏற்றி வாங்கி நினைக்கிறேன் நம்ம காலில். அதாவது எல்லாம் உரிமை குடியோட குட்டி தான். குட்டியை பாருங்க, எல்லாமே நல்லா இந்த அகத்தி கூட வச்சு போட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாம் நல்லா சைஸ் வாரியா நல்லா நெட்டு வாரமாக தான் இருக்கு. எல்லாமே கிடா குட்டின்னு நினைக்கிறேன். காயடிச்ச குட்டியானே எல்லாம்?
எல்லாமே காயிரம்.
எல்லாமே காயடிச்ச குட்டி தான். அகத்தி கொலை சாப்பிட்டுட்டு இருக்குது எல்லாம். ஓ, ஜோடி என்ன வேலை சொல்றீங்க?
ஜோடி 25 ரூபா சார்.
ஜோடி 25 சொல்றீங்க. என்ன வேணா ஃபைனலா கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சிருக்கீங்க?
20 ரூபா கொடுக்கும்.
20,000 ரூபா ஃபைனலா கொடுப்பீங்க. சரிங்கண்ணா. இப்போ என்ன கேள்வியில இருக்கு? எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
சும்மா 50 கொண்டு வந்தோம்.
50 கொண்டு வந்தீங்க. மற்ற எல்லாம் விற்பனை ஆயிருச்சு.
45 சேல்ஸ் ஆயிருக்கு. இன்னும் 8 கிடைக்கும்.
இப்போ ஒரு 8 குட்டி பக்கமாக தான் கிடக்கு. சரிங்கண்ணே, இதுவும் சேல்ஸ் ஆயிரும். ஓகே, நன்றிங்கண்ணே. அந்த குட்டிகளும் சேல்ஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. உங்க வாய்ஸ் சரியா கேட்கல அண்ணா. ஆனா அதாவது சந்தையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய கூட்டம் இன்னைக்கு. ஆனா மக்களோட வரத்தும் சரி ஆடோட வரத்தும் சரி ரொம்ப கம்மியாவே தான் இருக்குது. நம்ம வந்து எவ்வளவுதான் ஒரு முயற்சி பண்ணி பேசினாலும் வந்து அது கொஞ்சம் டல்லா தான் கேட்குது. தப்பா நினைச்சுக்க வேண்டாம். நெக்ஸ்ட் டைம் எப்படியாவது பெட்டரா கொஞ்சம் ட்ரை பண்ணி இதோட கொஞ்சம் மேலே போடுறதுக்கு முயற்சி பண்ணி எப்படியாவது போட்டுருவோம். சந்தையில வந்து இப்போ நம்ம லைவ் எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப வித்தியாசமா நம்ம பார்ப்போம். பார்க்கும்போது வந்து செம்பரிய பாருங்க பின்னாலே போயிட்டு இருக்கு. நேற்றுல இருந்து நானும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த குட்டி வந்து அவங்களுக்கு பின்னால அப்படியே போய்கிட்டே இருக்குது. மொத்தமா வந்து குட்டிகள் ஆடுகள் வந்து சந்தையில் ஆடு வாங்கும் நண்பர்களோட கவனத்துக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில குட்டிகளோட ஆடுகள் வாங்கும்போது அந்த ஆட்டுக்கு பால் நல்லா அந்த குட்டிகள் கொடுக்குதா வைக்குதான்னு பாருங்க. ஆடுகளும் குட்டியுமா பார்த்து வாங்கும்போது இது நல்ல ஒரு ஆடா தெளிவா இருக்கா, அந்த பால்ல வந்து அந்த ஆட்டுக்கு 2 காம்பளையும் பால் வருதா அப்படின்னு பாத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கெல்லாம் சந்தையில வந்து வரத்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகம். ஆனா விற்பனை ஆகல. விலை என்னன்னு பாத்தீங்கன்னா விலை வந்து ஹை ரேட்டு தான் சொல்றாங்க எல்லாருமே. அப்படிங்கும்போது வந்து ஏன்னா இவங்க ஒருத்தவங்க வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு வர்றது வந்து பாத்தீங்கன்னா நல்ல விலைக்கு விற்பனை ஆகும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுறாங்க.
எங்க எங்கம்மா அண்ணமாங்க
அதை கடைசி வரைக்கும் அவங்க விட்டு கொடுக்கறதா இல்லை. ஏன் விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கடைசியாக நாங்கள் வாங்கின ரேட்டே வந்து 12,000 ரூபா அப்படிம்பாங்க. ஆனால் சந்தையில கேட்குற ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 11,000 ரூபாய்க்கு கேட்பாங்க. அப்படிங்கும்போது வந்து அவங்க கடைசி வரைக்கும் அந்த ஆடை வந்து கொடுக்கவே மாட்டேம்பாங்க. இல்லை நான் அந்த ஆடை கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். கடைசி இப்போ வாங்கின ரேட்டுக்கு கேட்டாவாச்சும் கொடுத்துருவோம்ப்பா அப்படி கூட கேட்க மாட்டேங்காங்க. இந்த ஆடை பாருங்க, நல்ல பெருவட்டு சைஸு. ஒரு ஆடு 2 குட்டியோட இருக்கு. குட்டியும் ஆடும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறது வந்து பெரிய லாபம் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் இது எப்படின்னா ஜோடி ஒரு 30,000 ரூபாய் சொல்லுவாங்க, ஒரு 26,000 ரூபாய் 27,000 ரூபாய்க்கு கூட தருவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல பெருவட்டான சைஸ் தான். ஆடு 2 குட்டியோட இருக்கு. பல்லு எப்படின்னு தெரியல. என்ன செம்பரி மொத்தமா நகர்த்தி கட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்க. நகர்த்திக்குள்ள மொத்தமா கட்டிட்டாங்க குட்டிகளுக்கு. குட்டிகளை கட்டி வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, ஒரே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆடு 2 குட்டியோட ஒண்ணு இருக்கு. இங்க ஒரு ஆடு 2 குட்டியோட இருக்கு. ஒரு ஆடு 2 குட்டியோட இருக்கு. இன்னைக்கு என்ன விலைக்கு வாங்கி இருக்கிறீங்க? இது 27.
27.
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கினது உண்டு? இது
30 ரூபா சொன்னாங்க, 27 வாங்கியிருக்கு.
30,000 ரூபா சொன்னதை 27,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
மாதிரி
ரெண்டுமே பொம்மரி தான். பொம்மரி தான் வேணும்னு நினைச்சு வாங்குனீங்களா?
இல்லை,
இதை கிடைச்சிருக்கு வாங்கியாச்சு.
ஆடு.
ஆனா ஆடு இளம் ஆடு. பல்லு பல்லு 4 பல்லு தான் ஆகுது.
4 பல்லு.
நீ எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்னா கையில?
இதெல்லாம் வச்சுக்கலாம், ஒரு 6 வருஷம் வச்சுக்கலாம்.
6 வருஷம் 7 வருஷம் உறுதியா வச்சுக்கலாம். அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
ரொம்ப நிலவரம் சூடாக தான் இருக்கு.
சந்தை நிலவரம் கொஞ்சம் சூடாதான் இருக்கு. மக்கள் வந்தா எப்படின்னா வாங்கலாமா, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் தானே இன்னைக்கு?
அதெல்லாம் வாங்கலாம்.
வாங்கலாம், அனுசரிச்சு பேசி வாங்கணும் நானே. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். ஆடு ரெண்டுமே பொட்டை குட்டி, உற்பத்தி பண்ணிக்கலாம். பால் கன்னி ரகத்தை சேர்ந்த ஆடு, நல்ல ஒரு பால் கன்னி. பாருங்க, பொட்டை குட்டியில இருக்கு, கிடா குட்டியில இருக்கு, எல்லாம் மொத்த மொத்தமா விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஹாய் அண்ணா வணக்கம். சந்தையில வந்து எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரை குட்டிகள் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காப்புல. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மணில இருந்து குட்டிகள் வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். 6 மணில இருந்து குட்டிகள் வாங்குவாங்க, குட்டிகள் விற்பனை பண்ணுவாங்க. அதாவது நல்ல பீக்கில் வந்து பாத்தீங்கன்னா சில நேரத்துக்கு 4 மணில இருந்தே குட்டிகள் ஸ்டார்ட் ஆயிரும். நல்லா புளியம்பூர் ஆடு, ஒரு ஆடு நல்ல ஆடா இருக்கு, 2 ஆடு கொஞ்சம் சுமாரா இருக்கு. அதனால நீங்க ஆடுகள் மொத்தமா வாங்கும்போது என்ன பண்ணுங்கன்னா, அந்த ஒரு ஆடை மட்டும் பார்க்காதீங்க, எல்லா ஆடையும் மொத்தமா பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த குட்டிகளோட ஆடு எப்படி பாக்குறோம், எப்படி வாங்குறீங்க அப்படி சொல்லி. அதாவது சந்தையில வந்து எண்ணற்ற ஆடுகள் வருது, நாட்டு ஆடுகளும் வருது, நான் கொடியாடுகளும் இருக்கு. கொடியாடுகள் வாங்கணும்னு நினைச்சு வர்றாங்க நண்பர்கள் சில பேர். ஆனா வந்து அவங்க நாட்டாடுகள் வந்து மாட்டுதுன்னா வாங்கிடுறாங்க. அப்படி பார்க்க வேண்டாம், கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் தெளிவா வாங்குனீங்கன்னா நல்ல உங்களுக்கு ஒரு லாபம் அப்படிங்கிறது வந்து உறுதியான முறையில கிடைக்கும்.
கொடுங்கய்யா குட்டியா.
ஒரு கிடா ஒரு குட்டி நல்ல குட்டியா இருக்கு.
மூணு மூணு.
தெளிவு நல்ல அம்சமா இருக்கு.
சொல்லுங்க.
மாடுகள் எல்லாமே நல்லா தான் இருக்கு.
5 ரூபாய்க்கு.
இருக்கு பாருங்க. வந்து ரெண்டு குட்டியோட இருக்கு. ஒரு ராசியான குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். இந்த ஆட்டுல என்ன ராசி? அண்ணா வணக்கம். திருவாரூருக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்கா? அதாவது எட்டயபுரம் சந்தையில இருந்து மதுரை வரைக்கும் தாங்க டிரான்ஸ்போர்ட் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம பார்க்கல. அப்படி ஒருவேளை இருந்துச்சு நம்ம என்னைக்காச்சும் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அதுக்கு உண்டான அப்டேட் வந்து நம்ம கண்டிப்பா சொல்றோம். நிறைய பேர் வந்து சந்தையில வச்சு கேட்கறாங்க டிரான்ஸ்போர்ட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான். ஆனா குட்டியில சந்தையில வந்து டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்குது.
இத பாருமையா, கேளுப்பா.
எல்லாமே குட்டி பாருங்க, எல்லாமே வெள்ளை மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா குட்டிகளும் ஆடுகளும் வந்து வாங்குறாங்க, ஆடுகளும் குட்டிகளும் விற்பனை பண்றாங்க. எல்லாம் பெருசான சைஸான ஆடுகள் தான் வச்சிருக்கிறாங்க.
எவ்வளவு பாக்குறீங்க?
அண்ணா பொட்டு குட்டி காமிங்க, சந்தோஷ் தலை. அண்ணா பொட்டு குட்டி காட்டுங்க.
பாரு, நான் ஒண்ணுதானே.
பழல நிறைய இருக்கு, பழல நிறைய இருக்கு.
எவ்வளவு கேளுங்க.